ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஐந்து, இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதங்கள் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு. ஸ்ரீ பிரகலாத் உவாச்ச ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம் பாதசேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சக்கியம் ஆத்மநிவேதனம் இதி பும்சார்பிதா விஷ்ணௌ பக்திశ్చేన్నவலக்ஷணா கிரியேத பகவதி அத்தா தன்மன்யே அதீதம் உத்தமம். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. Hare Krishna. நவவித பக்தி தொண்டு முறையில் நாலாவது பக்தி தொண்டான அர்ச்சனம் பற்றி பார்த்துட்ருக்கோம். அதனுடைய தொடர்ச்சி இன்றைக்கி பார்க்கலாம். எனவே தீட்சை பெற்ற பக்தர்கள் ஆலயத்திலுள்ள விக்கிரகத்தை வழிபடுவதன் மூலமாக நாரத பஞ்சராத்திர முறையை பின்பற்ற வேண்டும் என்று சிபாரிசு செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக அதிகமான பௌதீக செல்வத்தை பெற்றுள்ள கிரகஸ்த பக்தர்களுக்கு விக்கிரக வழிபாட்டு முறை உறுதியாக சிபாரிசு செய்யப்பட்டுள்ளது. செல்வம் மிகுந்த கிரகஸ்த பக்தன் ஒருவன் தான் உழைத்து சம்பாதித்த பணத்தை பகவானின் சேவையில் ஈடுபடுத்த வேண்டும். இல்லையென்றால் அவன் ஒரு கஞ்சன் என்று அழைக்கப்படுவான். பிராமணர்களுக்கு ஊதியம் கொடுத்து அவர்களை விக்கிரக வழிபாட்டிற்கு ஈடுபடுத்தக்கூடாது. ஒருவன் தானாக விக்கிரகத்தை வழிபடாமல் கூலிக்கு ஆளை அமர்த்தினால் அவன் சோம்பேறி என்று கருதப்படுகிறான். அவனுடைய விக்கிரக வழிபாடு செயற்கையானதாகும். செல்வம் மிகுந்த கிரகஸ்தனால் விக்கிரக வழிபாட்டிற்கு தேவையான மிகச்சிறந்த பொருட்களை சேகரிக்க முடியும். எனவே கிரகஸ்த பக்தர்களுக்கு விக்கிரக வழிபாடு கட்டாயமானதாகும். எமது கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் பிரம்மச்சாரிகள், கிரகஸ்தர்கள், வானப்பிரஸ்தர்கள், சந்நியாசிகள் ஆகியோர் உள்ளனர்.
ஆனால் ஆலயத்திலுள்ள விக்கிரக வழிபாடு குறிப்பாக கிரகஸ்தர்களால் தான் நிறைவேற்றப்பட வேண்டும். பிரம்மச்சாரிகள் பிரச்சாரம் செய்பவர்களாக சந்நியாசிகளுடன் செல்லலாம். வானப்பிரஸ்தர்கள் துறவு வாழ்வின் அடுத்த நிலையான சந்நியாசத்திற்கு தங்களை தயார் செய்து கொள்ள வேண்டும். ஆனால் கிரகஸ்த பக்தர்களோ பௌதீக செயல்களில் ஈடுபட்டிருப்பதால் விக்கிரக வழிபாட்டை மேற்கொள்ளாவிட்டால் அவர்கள் இழிவடைவது நிச்சயம், வீழ்ச்சியடைவது நிச்சயம். விக்கிரக வழிபாட்டிற்கு சட்டத்திட்டங்களை சரியாக பின்பற்றுவது அவசியம். அது ஒருவனை பக்தி தொண்டில் நிலையாக வைத்திருக்கும். பொதுவாக கிரகஸ்தர்களுக்கு குழந்தைகள் இருப்பார்கள். சிறுவர் பள்ளிக்கூடங்களில் உள்ள பெண்ணாசிரியர்கள் குழந்தைகளை பேணிக் காப்பது போல கிரகஸ்தர்களின் மனைவிகள் அவர்களது குழந்தை குழந்தைகளை பேணிக் காப்பதில் ஈடுபடுத்தப்பட வேண்டும். பரீட்சித் மகாராஜா கேட்கும் முறையினாலேயே முக்தியடைந்தார். சுகதேவ கோஸ்வாமி கீர்த்தனையில் முக்தியடைந்தார். பிரகலாத மகாராஜா ஸ்மரணையில் முக்தியடைந்தார். லக்ஷ்மி தேவி பகவானின் தாமரை பாதங்களை வழிபட்டதால் முக்தியடைந்தாள். பிருது மகாராஜா பகவானின் விக்கிரக வழிபாட்டினால் முக்தியடைந்தார். அக்ரூரர் ஸ்தோத்திரங்களினால் முக்தியடைந்தார். ஹனுமான் சேவையினாலும் அர்ஜுனன் பகவானுடனான நட்பினாலும் பலி மகாராஜா பகவானின் சேவைக்கு அனைத்தையும் அர்ப்பணம் செய்ததாலும் முக்தி அடைந்தார்கள். மிகச்சிறந்த பக்தர்களான இவர்கள் எல்லோரும் ஒரு குறிப்பிட்ட முறைக்கேற்ப பகவானுக்கு சேவை செய்தார்கள். என்றாலும் இவர்கள் எல்லோருமே முக்தி அடைந்து ஆன்மீக உலகிற்கு செல்லும் தகுதியுடையவன் தகுதியுடையவர்கள் ஆனார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஐந்து இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதங்கள் இருபத்தி மூன்று இருபத்தி நான்குடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய்.